வாங்க Apoorvaa's Virundhukku இன்றைக்கி நம்ம சண்டே ஸ்பெஷலாக நல்லா அருமையான சாஃப்டான ஆப்பம், அது கூடவே அதுக்கு பொருத்தமாக ஆட்டுக்கால் பாயா ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். சாஃப்டான ஆப்பமும் ஆட்டுக்கால் பாயாவும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஆப்பம் டிஃபனுக்கெல்லாம் மாவு பச்சரிசி எடுத்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ரேஷன் பச்சரிசி வச்சுருந்தீங்கன்னா அது கூட எடுத்துக்கலாம். அதே டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி, நம்ம பொன்னி அரிசின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதுதான் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மலாக இட்லிக்கு ஊற வைக்கிற அரிசி கூட எடுத்துக்கலாம். ரேஷன் புழுங்கல் அரிசி வச்சுருந்தீங்கன்னா அது கூட எடுத்துக்கலாம். அதுக்கு உளுந்து பார்த்தீங்கன்னா கால் டம்ளருக்குமே குறைவாக, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் இருக்கும். குறைவாக தான் சேர்க்கணும். அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு தண்ணி போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஊற வைக்கும்போது இந்த மாதிரி நம்ம கழுவிட்டு தான் ஊற வைக்கணும். இப்போ இப்போ கழுவிட்டு அது ஊறுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றி வச்சுருக்கேன். இது ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க, ஊறி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி உளுந்து எல்லாமே ஊற வச்சுருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் கிட்ட ஆகுது. இப்போ இது மிக்சி கப்பில் மாற்றிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா என்னோடய பெரிய ஜாருன்றதுனால ஃபுல்லாகவே நான் ஒரே டைம்லவே சேர்த்துட்டேன். அது கூடவே நம்ம எந்த டம்ளரால் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு மதியம் வடித்த சாதம், பச்சரிசி சாதம், புழுங்கலரிசி சாதம் எது வேணால் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கூட கொரகொரப்பு இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக மழை மழைன்னு வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெண்ணெய் மாதிரி மழை மழைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்சி கப் அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். நமக்கு ஆப்பம் கொஞ்சம் தண்ணி தான் மாவு கரைப்போம், அதனால் தண்ணியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கை போட்டு நல்லா கரைக்கும் போது மாவு புளிச்சு பொங்கி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு கொஞ்சம் தண்ணியாகவே இருக்குது பாருங்கள். தண்ணியாக இருந்துச்சுன்னா கூட பரவாயில்லை. இப்போ இதை நல்லா நம்ம கரைச்சிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு எட்டு மணி நேரம், பகலில் பண்ணுற மாதிரி தான் ஒரு எட்டு மணி நேரம் இருக்கிற அளவுக்கு நீங்கள் புளிக்க விட்டுக்கோங்க. இப்போ நான் நைட்டு அரைக்கிறதால இதை ஒரு ஓவர் நைட் நான் புளிக்க விட்டுக்க போகிறேன். அப்போ நல்லா நமக்கு புளிச்சு பொங்கி வரும். இப்போ இது நல்லா புளிச்சு வரட்டும். நைட்டு ஃபுல்லாக அப்படியே இருந்ததுன்னா நமக்கு புளிச்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாவு கரைச்சி வச்சுருந்து காலையிலே ஆயிடுச்சு, நல்லாவே பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ மாவு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு பார்த்தீங்கன்னா மாவு கட்டியாக இருக்குது. இந்த அளவுக்கு நமக்கு கட்டியாக இருந்தால் ஆப்பம் ஊற்ற முடியாது. இப்போ கொஞ்சமாக வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணியாக மாவு கரைச்சிருக்கேன். ஆப்பம் ஊற்றுறதுக்கு தண்ணியாக இருந்ததுன்னா நமக்கு நல்லா வசதிப்படும். கால் பாயா பண்ணுறதுக்கு நான் ஒரு ஆடோட கால், அதாவது நாலு கால் வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்ம கடையில் வாங்கும் போதே பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் இந்த மாதிரி கொஞ்சம் மே தீச்சிட்டு கட் பண்ணி அவங்களே கொடுத்துருவாங்க பாருங்கள். மேலே அந்த தீச்சு கருப்பு கருப்பாக இருக்குது பாருங்கள். அது போகிறதுக்காக கை பொறுக்கிற அளவுக்கு சூடு, ரொம்ப சூடாக வேண்டாம், சுடு தண்ணி கை பொறுக்கிற அளவுக்கு சுடுதண்ணியில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற விடுங்க. அந்த மாதிரி பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற விட்டுட்டு நம்ம கத்தி வச்சு லைட்டாக அந்த மாதிரி சுரண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம லேசாக இது பண்ணும்போதே உங்களுக்கு அதில் கரிஞ்சு போனது எல்லாம் ஈஸியாக எடுக்கிறதுக்கு வந்துடும். அந்த மாதிரி நம்ம கரிஞ்சு போனதை நீக்கிட்டு பாயா செய்யும்போது தான் நமக்கு அந்த பாயாவில் சுடுவாடை இல்லாமல் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்னொன்று எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், ஈஸியாகவே வந்துவிடும் நமக்கு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற விடுங்க போதும், ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இப்போ நான் மீதம் இருக்க எல்லா காலையுமே அந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஆடு ஆட்டுக்காலையுமே நான் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு தண்ணி போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட அந்த கருப்பே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி செய்யும்போது தான் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த க்ளீன் பண்ண ஆட்டுக்காலில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து எல்லாத்துலேயுமே நல்லா மஞ்சத்தூள் படுற மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ மஞ்சத்தூள் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற விடுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா அந்த வாசனை இல்லாமல் நல்லாவே கிடைக்கும். நம்ம தீச்சது எடுத்துட்டும் இருந்தாலும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுக்கோங்க. இப்போ இந்த மஞ்சத்தூளில் ஊற விட்டுருந்த ஆட்டுக்காலை நல்லா கழுவிட்டு நான் குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அதை வேக வைக்கிறதுக்கு இதில் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று நல்லா பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டு மீடியம் சைஸ் தக்காளியும் ஒன்று பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அது கூடவே கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை, கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தி சேர்த்துக்க வேண்டாம். நம்ம கடையெல்லாம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டான எல்லோ கலர் தான் இருக்கும். நீங்கள் ஜாஸ்தி மஞ்சத்தூள் சேர்த்துட்டிங்கன்னா நமக்கு குழம்பு மாதிரி இருக்கும், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அது கூடவே இந்த ஆட்டுக்காலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த ஆட்டுக்கால் மூழ்கிட்டு கொஞ்சம் லைட்டாக மேலே தண்ணி தெரியணும், அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் அந்த ஆட்டுக்காலெல்லாம் மூழ்கிட்டு கொஞ்சமாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி வச்சிங்கன்னா ஆட்டுக்கால் வேகிறதுக்கு சரியாக இருக்கும். ஆட்டுக்கால் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு பத்து விசில் விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஆட்டுக்கால் நல்லாவே வெந்து வரும். பத்து விசில் விட்டுட்டு ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆகிடட்டும். இப்போ ஆட்டுக்கால் வேகிறதுக்குள்ளே நம்ம பாயாவுக்கு அரைக்க வேண்டியது ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி கப்பில் கால் மூடி அளவுக்கு தேங்காவை பல்லு பல்லாக போட்டிருக்கேன். அது கூடவே ஒரு பதினஞ்சு முந்திரி சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துலாம். கசகசா கட்டாயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நமக்கு ஆட்டுக்காலுக்கு நல்லா ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அதை சேர்த்துட்டு இதில் காரத்துக்கு நான் நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இதில் காரம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேர்க்குற பச்சை மிளகாவும் நம்ம சேர்க்குற மிளகுத்தூளுங்க, மிளகாத்தூள்லாம் சேர்க்க மாட்டோம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை சேர்த்துட்டு இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் கூட கொரகொரப்பு இல்லாமல் அரைச்சிக்கணும். இப்போ பத்து விசில் விட்டுருந்தேன், ப்ரெஷருமே பாருங்கள் ஃபுல்லாகவே ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் ஆட்டுக்கால் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கும். அந்த ஆட்டுக்கால்லேருந்து அந்த சதைகள்லாம் பாருங்கள் நல்லா வழுண்டு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா ஆட்டுக்கால் வெந்து வந்துருச்சு. நீங்கள் பத்துலேருந்து பன்னெண்டு விசில் விட்டுக்கலாம். குக்கர் ஒரு ஒரு மாதிரி நான் ஒரு பத்து விசில் விட்டுருந்தேன். இந்த அளவுக்கு ஆட்டுக்கால் நல்லாவே வெந்து வந்திருக்குது. இப்போ நம்ம ஆட்டுக்கால் பாயை தாளிச்சிக்கலாம். நான் ஆட்டுக்காலெல்லாம் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதே குக்கரை மறுபடியும் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். தாளிக்கிறதுக்கு மூணு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மசாலாவை நல்லா பெரட்டி விட்டுடலாம். எல்லாமே நல்லாவே பொரிஞ்சிடுச்சு. இப்போ மசாலா பொரிஞ்சிட்ட பிறகு இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியை கட் பண்ணியிருக்கிறேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கலர் மாறிட்டு வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா அந்த வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லாவே கலர் மாறிட்டு வதங்கி வந்துடுச்சு. இந்த மாதிரி நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு இதில் ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போக நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். நம்ம வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடுச்சு. இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு தக்காளி இருக்கிற வரை கூட நல்லா மசிஞ்சு வதங்கி வரணும். இப்போ வதக்கி விட்டுடலாம். இப்போதே தக்காளி பாருங்கள் இருக்கிறதே தெரியல, நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா புதினா கட்டாயம் சேர்த்துக்கோங்க. பாயாவுக்கு புதினாவோட ஃப்ளேவர் ரொம்ப முக்கியமாக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது கூடவே கொஞ்சமாக மல்லி இலையை சேர்த்துட்டு அப்படியே ஒரு பத்து செகண்டுக்கு ஒன்றா சேர்த்து கலந்து விடுங்க. நம்ம ரொம்ப நேரம் புதினா மல்லியை வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்க. நம்ம ஏற்கனவே நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரே சமயத்தை ஜாஸ்தி சேர்த்துட்டிங்கன்னா காரம் ஆயிடும். அரை டீஸ்பூன் சீரகத்தூள், கொஞ்சமாக மறுபடியும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த சீரகத்தூள் மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போக நம்ம இந்த எண்ணெயில் லைட்டாக வதக்கி விட்டுருங்க. இப்போ வதக்கி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிற அந்த ஆட்டுக்காலை அந்த தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த ஆட்டுக்காலை சேர்த்துட்டு அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் முந்திரி பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். தேங்காய் முந்திரியை சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்சி கப் அலசிட்டு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா கலந்து விட்டுட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரணும். கலந்துட்டு நீங்கள் திக்னஸ் பார்த்துக்கோங்க. நம்ம முந்திரி கசகசா சேர்க்கும்போது கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். நம்ம ஆட்டுக்காலில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். ஒரு சில சமயத்தில் தண்ணி கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எனக்கு சரியாக இருக்குது, ஆனால் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்காம குக்கரை மூடிட்டு மறுபடியும் ஒரு மூணு விசில் விட்டுக்கோங்க. நமக்கு ஆட்டுக்கால் நல்லா வெந்து தான் இருக்குது. இருந்தாலும் அந்த மசாலா, பச்சை மிளகா காரம் எல்லாமே அந்த ஆட்டுக்காலில் ஏறணும். அதுக்காக ஒரு மூணு விசில் விட்டுட்டு ப்ரெஷர் ஃபுல்லாகவே தானாக ரிலீஸ் ஆகட்டும். அப்போ தான் நமக்கு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும். இப்போ மூணு விசில் விட்டுட்டு ப்ரெஷருமே ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே எல்லாம் வெந்து ஒன்றா சேர்ந்து வந்துடுச்சு. நீங்கள் குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு திக்னஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சுட்டு கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்னஸ் குறைவாக இருக்குது, கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதால நான் லைட்டாக கொதிக்க விட்டுக்க போகிறேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் நான் அடுப்பை பற்ற வச்சுட்டு கொதிக்க விட்டுக்கிறேன். உங்களுக்கு திக்னஸ் கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் மறுபடி கொதிக்க வைக்கணுன்ற அவசியம் இல்லை. கடைசி நீங்கள் கொஞ்சமாக மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுட்டிங்கன்னா போதும். இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் பாயா ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லாவே கொதிச்சிடுச்சு. இப்போ நான் திக்னஸ் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா லைட்டாக கொஞ்சம் ஆறின பிறகு நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக பொடியை நறுக்கணும் மல்லி இலையை சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். நமக்கு நல்ல சுவையான ஆட்டுக்கால் பாயா ஹோட்டல் ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இண்டாலியம் கடை, இந்த கடை நம்மக்கிட்ட சேலுக்குமே இருக்குது. அந்த கடையில் தான் நான் எப்போவுமே ஆப்பம் செய்வேன். நம்மள ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். இது நைட்டே நம்ம சீசனிங் பண்ணி எடுத்து வச்சிடணும். அது ரொம்ப சிரமம் கிடையாது. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எந்த சைஸ்க்கு ஆப்பம் செய்ய போகிறோம் ஸ்ப்ரெட் பண்ண மாதிரி நல்லா காய வச்சு ஆற வச்சு வச்சுடுங்க நைட்டுக்கே. இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ அந்த கடாயில் இருந்த எண்ணெயை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு வெள்ளை காட்டன் துணி வச்சு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற எண்ணெயை தொடச்சிடுங்க. நமக்கு ஒரு நாலஞ்சு ஆப்பம் ஊற்றின பிறகு லேசாக பிடிக்கிற மாதிரி இருக்கும். மறுபடியும் இந்த காட்டன் துணி வச்சு தேய்ச்சிட்டு நம்ம ஆப்பம் ஊற்றினோம்னா நல்லாவே வரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவை ஊற்றிட்டு நம்ம ரெகுலராக ஆப்பம் ஊற்றுற மாதிரி தான் அந்த கடாய் ஃபுல்லாக நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஆப்பம் நல்லா வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே ஓட்டை உழுது பாருங்கள். நம்ம எல்லாம் ஆப்ப சோடாவோ ஈனோவோ எதுவுமே சேர்க்கவே இல்லை. நல்லா நம்ம கிரைண்டரில் அரைச்சி புளிக்க வச்சோம்னா பாருங்கள் நல்லா ஓட்டை ஓட்டையாக வரும் பாருங்கள். அது மாதிரி நல்லா அருமையாக வந்திருக்கு. சிம்லேயே வச்சு வேக வைங்க. அப்போ தான் நமக்கு நல்லா வெந்துட்டு இந்த மாதிரி ஓரங்கள்லாம் மொறு மொறுன்னு தீஞ்சு போகாமல் அருமையாக. அதே சமயத்தில் பாருங்கள் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. நமக்கு நான்ஸ்டிக் கடாயில் சுட்டு எடுத்தோம்னா எப்படி ஆப்பம் ஒட்டாமல் வருமோ அதே மாதிரியே வந்திருக்கு பாருங்கள். நமக்கு நல்லா அருமையான சாஃப்டான ஆப்பம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.